அக்கா அவ ஒத்துக்க மாட்டாதாக்கா. அவ என்னைக்கு ஒத்துக்கிட்டா? என்னைக்கு எதுக்காவது ஒத்துக்கிட்டால என்ன? அவ கிடக்குறாக்கா. நான் வரேன், அவ வருவா. நீ போக்கா, நீ போய் பிள்ளையில முதல்ல பாரு, சரியா? கிளம்பு.
தம்பி, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் யாரும் சண்டை போட வேணாயா. வர முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஏதோ சொல்ல வேண்டிய கடமைக்கு சொன்னேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். வந்தாலும் பரவாயில்ல, வரலாட்டியும் பரவாயில்ல. நான் பார்த்துக்கிறேன் என் பிள்ளைங்கள. சுசிலா, அம்மா உன் கூட வந்து இருக்கவா? பிள்ளைங்களை பார்த்து பிள்ளைங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும், எந்த நேரத்தில் என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு அம்மா உனக்கு பார்த்து ஒன்றுன்னா சொல்லிக்கிறவேன். இல்லாட்டி அம்மா உன் கூட வரவா? ஆ வேண்டாம்மா, நானே இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதை வந்து நீ நேரில் பார்த்தன்னா ரொம்ப கவலைப்பட்டு அழ ஆரம்பிச்சிருவ. அதனால் நீ என் கூட வர வேண்டாம். நான் இன்னொரு நாள் பெரிய ஃபங்க்ஷன் வைக்கும்போது சொல்கிறேன், அப்போ வா. ஃபங்க்ஷன்லாம் என்னால் வைக்க முடியுமா என்னன்னு கூட ஆனால் தெரியாது. எப்படி நான் வைப்பேன்? அவங்க அப்பா இல்லாமல் நான் எப்படிம்மா வைக்கிறது? வைக்கலாம் மாட்டேன். என்ன கொஞ்சம் நாலு பேர் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி மட்டும் பண்ணணும், அதுதான் உண்டு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். என் கூட நீ வர ஆசைப்படுற இல்லைன்னு சொல்லலை. நீ அங்கே வந்து பார்த்து என்னை பார்த்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவம்மா. அதனால தான் நான் உன்னை வேணான்னு சொல்கிறேன். நீ இங்கே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேம்மா. அங்கே அத்தை மாமா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்காங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களே எல்லாமே பார்த்து எது சொல்கிறதா இருந்தாலும் பண்ணுறதா இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிருவாங்கம்மா. அதனால் நீ எதுவும் கவலைப்படாத. நான் ரொம்ப நினச்சி எதுவும் கவலைப்படுவணும் இல்லை யாரும் இல்லாமல் தனியாக இருப்பணும் அப்படின்னு நீ எதுவும் நினைக்காதம்மா. அவங்க எப்போவுமே என் கூட தான் இருப்பாங்க. கூடனா எதுக்காக இருந்தாலும் எனக்கு ஒடியாந்துருவாங்க. எல்லாமே எடுத்து எனக்கு சொல்கிறாங்கம்மா. இப்போ கூட சுபியும் சோபியும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அத்தை நல்லா உட்காந்து பார்த்துக்குவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. தம்பி, நீயும் பிரியாவும் சண்டைலாம் போட வேண்டாயா. முடிஞ்சால் வாங்க, இல்லைனா வேண்டாம். என்னால் நீங்கள் சண்டை போட்டுட்டுலாம் இருக்க வேணாம். அப்படி வாரதா இருந்தா தம்பி, அப்புறம் வாரதா இருந்தா எதுவுமே வாங்க வேணாம்.
அட ஏக்கா நீ வேற.
ஒன்று கூட வாங்கக்கூடாது. நீங்கள் வெறும் கையோட தான் வரணும். அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எதுவுமே வாங்கக்கூடாதியா, வெறும் கையோட தான் வரணும். அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதையும் நான் சொல்லிட்டு போகிறேன். எதுவும் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது. நீங்கள் படுற கஷ்டத்தில் அது இதுன்னு எதுவுமே வாங்கிட்டு வர வேணாம். வாங்கிட்டு வந்தால் தான் எனக்கு வாங்கிட்டு வராமல் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி தம்பி, நான் வரேன். பிரியா வரேம்மா. என்னால் நீ தம்பிக்கிட்டெல்லாம் சண்டை போட வேணாம்மா. பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்தாலும் சரி வராட்டி சரி, நான் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. விட்டுருங்க. மா வரேன். என்னடி வரவேணா வரவேணான்னு சொன்னால் எப்படி அவங்க வராமல் இருக்க முடியும்? சொல்லுடி, எப்படி வராமல் இருக்க முடியும்? அதெல்லாம் அவங்க எப்படியாவது நான் அவங்கள வர வச்சுறேன். நீ போயிட்டு வா. நீ எதிர்பார்ப்ப எப்படி சாயங்காலத்துக்கு நம்ம தம்பி வரானா வரலையா, நம்ம வீட்டிலேருந்து யாராவது வராங்களா வரலையா, நீ கண்டிப்பாக எதிர்பார்ப்ப. எனக்கு தெரியாதா என்ன? உன் தம்பி எப்படி வருவான், நீ எதுவும் நினைக்காம போ. வரதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் பிரியா கூட சண்டை போட்டுட்டுலாம் வர வேண்டான்னு சொல்லு. அதெல்லாம் யாருக்கும் எந்த சண்டையும் வராது. நீ போயிட்டு வா. ம் சரிம்மா. பிரியா வரேம்மா. தம்பி வரேன்டா.
ம் போயிட்டு வாக்கா, சாயங்காலம் நான் வந்துடுறேன்.
என்ன நீங்கள் நான் வேணாம் அங்கே போக வேணாம், இன்னொரு நாள் அவங்க ஃபங்க்ஷன் வைக்கும்போது போகலாம் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க உங்கள் இஷ்டத்துக்கு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அவ வருவா, உன் தம்பி வருவான், ரெண்டு பேர் வருவாங்க வருவாங்கன்னு சொல்கிறீங்க. என்ன நினச்சிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். எப்படி வருவா வருவான்னா எப்படி வருவா? நான் மனசு வச்சாதானே வர முடியும். நீங்கள் சொன்னாப்ல நான் கிளம்பி வந்துடுவேனா என்ன?
உன்னையே யோசிச்சு பாரு பிரியா, போக மாட்டியா? அவ்வளோ கெஞ்சி சொல்லிட்டு போகுது, ஒரு முறைக்கு வரணும் வரணும்னு அதுவே மனசார சொல்லுது. எதுவுமே வாங்க வேணாம், நீங்கள் எந்த செலவும் பண்ண வேணாம், வந்து நின்னா மட்டும் போதும் அப்படின்னு எப்படி மனசார சொல்லிட்டு போகுது பாத்தியா? அப்படிப்பட்ட மனுஷிக்கு போக வேணாம் போக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்சமாவது அறிவு இருந்து தான் பேசுறியா என்ன பிரியா? நான் எது சொல்ல வந்த வர்றதா இருந்தாலும் உடனே என் கூட சண்டை போடுறீங்க, என்கிட்ட கோவமா பேசுறீங்க, என்கிட்ட நல்லாவே பேச மாட்டீங்க, வேலைக்கு போக மாட்டீங்க, அதை பண்ண மா- இதே தான் உ- உனக்கு பேசுகிற. இங்கே பாரு, நான் என் ஃப்ரெண்டுகிட்ட எதுவும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வரேன், கிளம்பி இரு. போக வழியில் அப்படியே ட்ரெஸ்ஸு, பழம், பூ, ஆஹ் அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவோம், சரியா? கூப்பிட்டுட்டு இவ்வளோ தூரம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கு, போகாமல் இருந்தால் நல்லது இல்லை. நான் மட்டும் அங்கே போய் நின்னாலும் நல்லது இல்லை. நீயும் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. இல்லைன்னா உங்கள் மாமியார் மாமனார் என்ன நினைப்பாங்க? காசு இல்லாட்டியும் செய்கிற முறையெல்லாம் செய்யணும் இல்லையா? நான் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு வரேன், கிளம்பிடு. போகிற வழியில எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் பார்த்துட்டு. என்ன பிரியா வாயை திறக்காம இருக்கா? சரியான்னு கேட்டேன்.
அதான் நீங்களே கொஸ்டின்ஸும் பண்ணிக்கிறீங்க, ஆன்சரும் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் என்கிட்ட சரியா சொரியான்னா நான் என்னத்தை சொல்ல? நான் வர முடியாதுன்னு சொன்னாலும் நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க நான் வருவேன் அப்படின்னு. நான் வரேன்னு சொன்னால் தானே வருவேன். அது எப்படி நான் வர முடியாதுங்கிற நான் வந்துடுவேன்னு நீங்கள் சொல்லி அனுப்பி விட்றீங்க? இங்கே பாருங்க, சும்மா வரதா இருந்தால் நான் வருவேன். ரெண்டாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு வரேன், அது வாங்கிட்டு போகணும் இது வாங்கிட்டு போகணும்லாம் நான் வர முடியாது. சும்மா போகலாமா? அதான் உங்கள் அக்கா நீங்கள் சும்மா வந்தால் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு போகுதுல்ல, அப்புறம் என்ன? சும்மா போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. ஏன் போனால் என்னன்றேன்? அதான் அன்றைக்கி இங்கே எல்லாமே வாங்கிட்டு போகலாம். அப்புறம் இன்னைக்கு ஒருக்கா வாங்குவீங்க, இன்னொரு ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒன்றா வாங்கிட்டு இருப்பீங்க. சும்மா சும்மா வாங்கிட்டு இருக்க முடியும் நம்ம இருக்க நிலமையில? இன்றைக்கெல்லாம் வாங்க வேணாம். ஒன்று இன்னைக்கு வாங்கினா அன்னைக்கு வாங்கக்கூடாது, அன்னைக்கு வாங்கினா இன்னைக்கு வாங்கக்கூடாது. இது ரெண்டில் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க, எது பெஸ்ட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
இங்க பாருடி பிரியா, முன்னாடி இருக்கவனா நான் இருந்தேன்னு வையேன், உன்கிட்டலாம் நின்று வா வான்லாம் கூப்பிட்டு கெஞ்சிட்டுலாம் இருக்கவே மாட்டேன். இந்நேரம் இந்நேரம் எங்கள் அக்காவுக்கு என்னென்ன பண்ணணும், எங்கெங்க ஆர்டர் கொடுக்கணும், எப்படி எப்படி பண்ணணும், என்ன மாதிரி சாரீ எடுக்கணும், என்ன பட்டுல எடுக்கணும்னு போய் எல்லாம் ரெடி பண்ணி வண்டி வண்டியாக இறக்கிட்டு வந்திருப்பேன். இந்நேரம் தெரிஞ்ச ஒரு மணி நேரத்தில். ஏதோ இப்போ இருக்க சூழ்நிலையில் ஆயிரத்துக்கு கூட வழி இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன். நீ இதை கூட செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கல்ல, இன்னும் இதை விட தாய்மாமன் சீரு எங்கள் அக்காவுக்கு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு பல இதில் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் இதை கூட என்ன செய்ய விட மாட்டேன்ல. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட கடை வாங்குற நிலமையில இருக்கு. இதை கூட செய்யக்கூடாது, இதை கூட போகக்கூடாதுன்ற யோசிச்சு பாரு பிரியா, நீயே கொஞ்சமாவது நீயே யோசிச்சு பாரு, தெரியும் அப்போ புரியும்.
சரி, இவ்வளோ பேசுறீங்களே, இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு யோசிச்சு பார்த்தீங்களா? யாருங்க காரணம் இந்த நிலைமைக்கு? யார் காரணம்? உங்கள் அக்கா தானே? உங்கள் அக்கா தானேங்க இவ்வளோக்கு காரணம். அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க வாயை திறந்து. என் அக்கா தான் இவ்வளோ காரணம், அதுக்கு ஏன் செய்யணும், அதுக்கு ஏன் பண்ணணும், இப்படி நடு ரோட்டில் நிற்க வச்சிருச்சுல்ல அப்படின்னு அது மட்டும் உங்கள் வாயால் வரல. என்னதான் பண்ணாலும் வச்சாலும் என்ன அது உங்கள் அக்கா? ம், நல்லா நியாயங்க. ஏன்னா அது உங்கள் அக்கான்றதுனால அது பண்ணதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனாலும் அதுக்கு செய்யணும் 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 துடியாக துடிச்சிட்டு இருக்கு உங்கள் மனசு. ம், பரவாயில்லைங்க, நல்லா வருவீங்க, நல்லாவே வருவீங்க. இங்கே பாருமா பிரியா, இது வந்து ஒரு முறைமா. இன்றைக்கும் நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு தான் போகணும், அன்னைக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு தாம்மா போகணும். இப்போ இன்னைக்கு சிம்பிளாக வாங்கினா அன்னைக்கு கிராண்டாக வாங்கணுமா. அதனால் இன்னைக்கு கிராண்டாக செஞ்சால் அன்னைக்கு சிம்பிளாக செய்யணுமா. அவள் தான் சொல்லிட்டால எதுவும் வாங்க வேணான்னு. அதுக்காக நம்ம சும்மா போக முடியுமா என்ன? ஒரு கிலோ பழமும் ஒரு கிலோ ஸ்வீட்டு ஒரு முளை பூ கூடவா வாங்காமல் போக முடியும் சொல்லுமா? என்ன வந்தாலும் முதல்ல நமக்கு நம்ம ஒரு துணி எடுத்துக்கொண்டே போகிறது இல்லையா? அந்த பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. சும்மாவே கை வீசிட்டு எப்படிம்மா போகிறது? அங்கங்கே இது மாதிரி தாம்மா நடக்கும். ஏன் அப்படியே அப்படி பண்ணுற? அவன் தான் யார்கிட்டே வாங்கிட்டு வரேன் கிளம்பிடு, போகிற வழியில் எடுத்துக்கொண்டே பார்த்துட்டு போ, கொடுத்துட்டு வருவோன்றான். நீ ஏம்மா ஒத்துக்க மாட்டேங்கிற? போயிட்டு தான் வாயேம்மா, எனக்காகம்மா இவ்வளோ தூரம் ஒரு பெரிய மனுஷி உன்கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறேன்ல, அப்போ கூட உன் மனசு இறங்காதா பிரியா? போயிட்டு தான் வாயேம்மா. இப்போ என்ன உங்கள் எல்லாருக்கும்? நான் போகணும் அவ்வளோதானே? சரி சரி கிளம்பு தொலைகிறேன். என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையை இழுத்து. சப்பா, எனக்கு கொஞ்சம் கூட உங்கள் அக்காவை பிடிக்க மாட்டேங்குது, உங்கள் பொண்ணை பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. எவ்வளோ தூரம் சொன்னாலும் கேட்கலல்ல, இப்படி சோத்துக்கு அலைய விட்டுருச்சே, அதனால தான் பிடிக்கல. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் எப்படி தான் பிடிக்குதுன்னு தெரியல. ஆனால் அது உங்களோட பொண்ணு உங்களோட அக்கான்றதுனாலயா நான் தெரியல. சரி ஓகே, இன்னமும் செய்ய தான் துடிக்கிறீங்க, பரவாயில்ல. எனக்கு என்ன வந்துச்சு, கடன் கட்ட போகிறது அந்த மனுஷன், நமக்கு என்ன? ஏம்மா மாமாட்ட சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேன்டி. இந்த மட்டையெல்லாம் யார் வச்சா? சுபிமா, சுபிமா. தாத்தா தாம்மா ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி வெட்டி கொண்டாந்து இந்த மாதிரி பின்னி வச்சாங்க. தாத்தா தான் வச்சாங்க. முறையா மாமா தான் வைக்கணும். மாமா வாரானோ வரலையோ தெரியலடா. அதனால சரி யார் வச்சா என்ன போ, எங்கிட்ட முறைக்கு ஒரு பச்சை மட்டையை வச்சாச்சு. சுபிமா தூங்குறாளாடி? சுபி என்ன பண்றா? ஏம்மா தூங்கலம்மா, இங்கே தான் உட்காந்துருக்கேன். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கேன். சோபி நான் மாதிரி இருந்துச்சுமா.
தூங்கல அம்மா. அது தீனி வாங்கிட்டு வந்தியா? இல்லடா தங்கம், தீனி ஒன்றும் வாங்கலையே. இந்த அம்மா போயிட்டு கடலை மிட்டாய் தேன் மிட்டாய் வாங்கிட்டு வருவா. அம்மா ஸ்வீட் அது வேண்டாமா? ஏதாவது மைசூர் பாக்கு இல்லைன்னா ஜிலேபி. என்னடி இன்னைக்கு மைசூர் பாக்கெல்லாம் கேட்குறா இவ? மூஞ்சியை பாரு, மைசூர் பாக்கு வேணுமா உனக்கு? மைசூர் பாக்கு போய் அஞ்சு பைசா மிட்டாய் வாங்கிட்டு வாம்மா. இவளுக்கா மைசூர் பாக்கு தான் ஒன்று முக்கியம். பேசாமல் உட்காரங்கிட்டு. ஏடி பாப்பாக்கு ட்ரெஸ் இது வேற எடுத்து கொடுத்தியா போட்டுக்க? ஆ பட்டு பாவாடை அக்கா எடுத்து கொடுத்தாமா, புதுசு. போன வருஷம் அப்பா திருவிழாக்காக வாங்கி கொடுத்தாங்கல்ல, அந்த பட்டு பாவாடை தான் அப்பா அக்கா எடுத்து கொடுத்தா, அதான் போட்டிருக்கேன் பாரு. எங்க மட்டையை கொஞ்சம் விளக்குமா அம்மா பாக்குறேன். ஏமா இந்த பட்டு பாவாடை தான். என்னடி இந்த பட்டு பாவாடை எடுத்து கொடுத்துருக்க? புதுசுடி இது, கொஞ்சம் பழசா உடையப்பட்டதை கொடுத்துருக்கலாம்ல, இதை தூக்கி கொடுத்துருக்க. சரி விடு, நல்லா இருக்குல்ல. ஏம்மா நீ தான் புதுசா போட சொன்னேன்னு சொன்னா சோபியக்கா. இந்த பட்டு பாவாடை தான் நான் தாம்மா அடம் பிடிச்சேன், அதனால தான் சோபியக்கா எடுத்து கொடுத்தா. நீ பாட்டுக்கு சோபியக்கா திட்டிராதா? பாத்தியாடி சோபி, நான் உன்னை திட்டி விடுவேனா? அம்மா திட்டாதம்மான்னு சொல்றா. பாசெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அழகா மட்டையை மூடிட்டு உட்காந்துருக்கு பாரு. சுசிலா வந்துட்டியா போயிட்டு? ஆ அத்தை வந்துட்டேன் அத்தை. என்னது இது வடை மாதிரி இருக்கு? ஆமாட்டி, நீங்கள் ரெண்டெண்ணா எடுத்து எடுத்துட்டு அவகிட்ட கொடுங்க, வச்சுட்டு திங்கட்டும். உங்கள் மாமா தான் வேலை பார்க்குற பையன்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னார். அவன் பத்து வடை கட்டிட்டு வந்திருக்கான். நீ எடுத்துட்டு பிள்ளைகிட்ட கொடு, சாப்பிடட்டும். பிள்ளைக்கு அதாட்டி வாங்கிட்டு வர சொன்னார். நாளைக்கு மற்ற தீனிலாம் வாங்கிக்கிடுவோம், இப்போதைக்கு இதை வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி சொன்னார். அந்த பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். சோபி நீ ரெண்டு எடுத்துட்டு அம்மாவுக்கு ரெண்டு கொடுத்துட்டு மிச்சத்தை பாப்பாட்ட கொடு, அவ்வளோத்தை திங்கட்டும். இப்போதான் அப்பத்தா அம்மா கிட்ட தீனி வாங்கிட்டு வந்தியம்மான்னு கேட்டேன். கரெக்டாக நீங்களே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்பத்தா. ஐயா சோபியக்கா வாங்க திம்போம். தீனி பண்டாரம் அப்பத்தா இப்போதான் அம்மா கிட்ட தீனி வாங்கலையா தீனி வாங்கலான்னு கேட்டு கூப்பாடு பண்ணிட்டு இருந்தா. கரெக்டாக நீங்களும் கொண்டு வந்துட்டீங்க. அவளுக்கு ஒரே குஷியை பற்றிலாம் கொடுங்க அப்பத்தா, கொடுப்போம். பாவமாக தான் இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் அதை இது திங்கணும்னு சொல்லுவாங்க. நீ முதல்ல உட்கார வேண்டியது, அவள் உட்காந்துருக்கா. சரி பரவாயில்ல வீடு, என்ன பண்ணுறது, யார் யாருக்கு எப்போ பண்ண அவ சொல்ல முடியுமா என்ன? ஏங்கத்த அதை வே அதை வேற ஏங்கத்த இந்த மனசே நொந்து போயிருக்கு, அதை வேற ஞாபகப்படுத்தி விடுதியா. அத்தை நீங்கள் ரெண்டு எடுத்துட்டு மாமாக்கு ரெண்டு எடுத்துட்டு கொடுங்க அத்தை. அவ என்ன எட்டு வடை ஒம்பது வடையா திங்க போறா? அவகிட்ட நாளை கொடுத்தோன்னா தின்னுட்டு இருப்பாத்த. நீங்கள் நாலு எடுத்துட்டு கொடுங்க, ஆளுக்கு நாங்கள் ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு அவள்கிட்ட தாரோம். எட்டி அவ சும்மா உட்காந்துருக்கோ, தின்னுட்டு கிடக்குண்டி, கொடுங்கட்டி.